Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு வருஷத்தில் நம்ம பத்து லட்ச ரூபாய் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு ஒரு சிஸ்டர் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அவங்க சொன்ன மெத்தடும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்மளும் அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் ஒரு பத்து லட்ச ரூபாய் சேமிக்க முடியும். இது ஒரு சூப்பரான விஷயமா நமக்கு இருக்கு இல்லையா? கண்டிப்பாக நம்ம எல்லாராலையும் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் அஞ்சு வருஷத்தில் சேமிக்க முடியும் அப்படின்னா நம்ம ஒரு வீடு வாங்கலாம், ஒரு நிலம் வாங்கலாம், இல்லை நமக்கு இருக்கிற கடனையாச்சும் அடைக்க முடியும். இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? இந்த சேவிங்ஸை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம யாராச்சும் வந்து ஒரு பத் அஞ்சு வருஷத்தில் பத்து லட்ச ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா கண்டிப்பாக இந்த சேவிங்ஸ் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு சில விஷயத்த என் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க, அதையும் நான் ஷேர் பண்ணிடுறேன் அவங்கக்கிட்ட. இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா அவங்க சேமித்து வாங்கியிருக்காங்க இந்த கம்மல். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு கிராம். இந்த ரெண்டு கம்மலுமே வந்து ஒரு ஒரு கிராமு அப்படின்னா மொத்தம் ரெண்டு கிராம் கம்மல். ரெண்டு கிராம் அப்படின்னா கால் சவரம். கிட்டத்தட்ட அவங்க பத்தாயிரம் ரூபாய் சேமிச்சு, இப்போ இருக்கிற ரேட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் நமக்கு செலவாகும், சரிங்களா? அவங்க பத்தாயிரம் ரூபாய் சேமிச்சு இந்த கம்மலை அவங்களுக்காக வாங்கியிருக்காங்க. இந்த கம்மலுக்குன்னு ஒரு பேர் சொல்லியிருந்தாங்க. என்ன கம்மல்னு பார்த்தீங்கன்னா டேடி மம்மி கம்மலா இந்த கம்மலோட பேர். இந்த கம்மலுக்கு அவங்க எப்படி சேமிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் ஆனால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருக்காங்க. பத்து மாதத்துல நம்ம வந்து சிட்டு கட்டுற மாதிரி எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு சிட்டு கட்டுறதுக்காக மாதம் மாதம் அவங்களுக்கு மல்லிகை சாமானில் இதுலலாம் மிச்சம் ஆகும் இல்லையா, அந்த அமௌண்ட்டை அவங்க எடுத்து வச்சு மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கட்டி அந்த சிட்டு மூலியமாக வந்து இந்த கம்மல் வந்து அவங்க சேமிச்சிருக்காங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிற பெரிய பெரிய நகை கடையில் கிடையாது, பக்கத்தில் இருக்கிற ஒரு ஷோரூமில் தான், சின்ன கடை தான் சொல்வேன், அந்த கடையில் இந்த கம்மல் வாங்கியிருக்காங்க. அவங்க சேவிங்ஸ்லேருந்து வாங்கியிருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். இந்த கம்மல் வந்து எத்தனை பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் யார்கிட்டயாச்சும் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு கம்மல் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, டைட்டானிக் கம்மல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பேர் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த கம்மலும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கம்மலுக்கு வந்து டேடி மம்மி கம்மலம். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கே வந்து ஒரு ஆசை வந்துடும். நெக்ஸ்ட் டைம் வந்து இதை விட நம்ம ஒரு பெரிய கம்மலாக வாங்கணும், ஒரு அரை சவரத்தில் வாங்கணும், ஒரு ஒரு சவரத்தில் வாங்கணும், ஒரு பத்து ச கிராமில் வாங்கணும், இந்த மாதிரிலாம் நமக்கு தோணும். இதுக்காக நம்ம சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ண ஆரம்பித்தா தான் நமக்கு அந்த எண்ணம்லாம் வரும். அந்த எண்ணம்லாம் வரும்போது நம்ம ஒரு வாட்டி வாங்க ஆரம்பித்தா அடுக்கு அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி அந்த ஷோரூம் போயிட்டு அந்த நகை கடையில் நம்ம வாங்கிட்டே தான் இருப்போம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி அந்த நகை கடையில் விசிட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு அடுத்த வாட்டி நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளே வந்து அந்த கம்மலை அந்த ஒரு நகையை வாங்கணும் அப்படின்னா கூட அடிக்கடி போயிட்டு அந்த ஷோரூமில் பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் வாங்கிடுவோம். நீங்கள் யாராச்சும் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் சேமித்து இந்த மாதிரி ஒரு கம்மல் வாங்கினா கூட அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம் இல்லையா? நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டி இந்த கோல்டை வந்து அவங்க எடுத்திருக்காங்க இந்த கம்மலை, ரொம்ப பெரிய விஷயம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். அஞ்சு வருஷத்தில் பத்து லட்ச ரூபாய் பணம் எப்படி சேமிக்கிறது, நகையாகவும் பணமாகவும் அப்படின்றத போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னொன்று அந்த கோல் வந்து ரீச் பண்ணுறதுக்கான குறிக்கோளை வந்து நம்ம செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லாராலையும் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் என்ன பத்து லட்ச ரூபாய் வரையும் நம்மளால சேமிக்க முடியும் அஞ்சு வருஷத்துல. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அவங்க ஃபேமிலியோட இன்கம் பற்றி சொல்லியிருந்தாங்க. ஃபேமிலி இன்கம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய். இதில் அவங்க பட்ஜெட் எப்படி போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டுருவாங்க. ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் அவங்க ரெண்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சிட்டி சைடு இருக்கிறதால. ஸ்கூல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாவா அவங்க பையனோட ஸ்கூல் ஃபீஸ்க்காக எடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தம் அவங்க பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டுப்பாங்க. பட்ஜெட்டு, ரெண்ட்டு, ஸ்கூல் ஃபீஸு அப்படின்ட்டு முப்பதாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணிப்பாங்களா. மிச்சம் பத்தாயிரம் ரூபாய் தான் அவங்க வந்து சேவிங்ஸாக நான் எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் வழியே அவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் பணம் வந்து சேமிக்குது. எப்படி அப்படின்னு பாருங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி தான் Rd போட்டிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸில் அஞ்சு வருஷம் Rd போட்டிருக்காங்க. எப்படி மந்த்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டியிருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஒரு ஜூன் மாதம் ஆரம்பிச்சாங்களா, அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் கட்டினப்போ நெக்ஸ்ட் ஜூலை மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்களா, இன்னொரு ரெண்டாயிரம் ரூபாய், மொத்தம் நாலாயிரம் ரூபாய் அவங்க ரெண்டு ரெண்டு அக்கௌண்ட்டாக ரெண்டு ரெண்டு போஸ்ட் புக் அக்கௌண்ட்டாக வச்சு இந்த நாலாயிரம் ரூபாய் கட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் முடியும் போது அவங்களுக்கு கிடைச்ச கட்டியிருக்க தொகை பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அவங்க கட்டின அமௌண்ட்டு. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைச்ச அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளா தொண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் கிடைச்சிருக்கு. Twenty one thousand nine hundred and eighty two rupees அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிருக்கு. மொத்தமாக ரெண்டாயிரம் ரூபாய் சிட்டில் அவங்களுக்கு மொத்தமாக கிடைச்ச அமௌண்ட் பார்த்தீங்கன்னா Rd போட்டிருந்தாங்க இல்லையா, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. One lakh forty one thousand nine hundred and eighty two rupees. இதுவே ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருந்தாங்க Rd யில். ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்ற போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு கிடைச்சிருக்கு. மொத்தமாக அவங்களுக்கு Rd வரையுமே கிடைச்ச அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துல ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபாய், two lakhs eighty three thousand nine hundred and sixty four rupees அவங்களுக்கு Rd அமௌண்ட்ல கிடைச்சிருக்கு. அதுக்கடுத்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பத்தாயிரம் ரூபாயில நாலாயிரம் ரூபாய் வந்து Rd க்கு போட்டிருக்காங்க. மிச்சம் இருக்கிற காசுக்கு வந்து கோல்டு சிட்டு வந்து மூவாயிரம் ரூபாய் கட்டியிருக்காங்க. மூவாயிரம் ரூபாய் கோல்டு சிட்டு கட்டி அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துல முப்பத்தி அஞ்சு கிராம் வாங்கியிருக்காங்க. அஞ்சு வருஷத்துல முப்பத்தஞ்சு கிராம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் இருக்கும் போதே கோல்டு சிட்டு கட்டி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கிராம் வாங்கியிருக்காங்க. முப்பத்தி அஞ்சு கிராம் வாங்கியிருக்காங்க. gold scheme போட்டு முப்பத்தி அஞ்சு கிராம் வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு கிராம் ரேட் வந்து ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். முப்பத்தி அஞ்சு கிராமுக்கு போட்டா இந்த அஞ்சு வருஷத்துல அவங்க சேமிச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா
ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா.
Two lakhs fourteen thousand three hundred and seventy five rupees அவங்க gold scheme மூலியமாக சேமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸாக வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு சேமிச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி தான் இருந்ததால மாதம் ஒரு கிராம் வந்து வாங்க ஆரம்பிச்சாங்களாம். மாதம் ஒரு கிராம் வாங்க ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு வந்து இருபத்தி நாலு கிராம் சேமிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததா மூணாவது நாலாவது வருஷம் கொஞ்சம் கஷ்டமா இருந்ததால இருபது கிராம் சேமிச்சேன் அப்படின்னாங்க. அஞ்சாவது வருஷத்துக்கு அவங்களால வாங்க முடிஞ்ச கிராம் பார்த்தீங்கன்னா பதினாறு கிராம் வாங்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டு சேமிப்பு பிளஸ் இவங்க அமௌண்ட் போட்டு பதினாறு கிராம் வாங்கியிருக்காங்களாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அறுபது கிராம் வந்து கோல்டு காயின்ஸ்லேயே வாங்கியிருக்காங்க. இப்போ ஒரு கிராம் ரேட்டு ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்னு போட்டால் கூட மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் gold coins வரையும் அவங்க சேமிச்சிருக்காங்க. மாதம் கோல்டு காயின்ஸுக்காக அவங்களுக்கு எடுத்து வச்ச தொகை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த எல்லாமே சேமிப்பு அவங்க பார்த்தீங்கன்னா Rd யை பொறுத்தவரையும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப் அறுபத்தி நாலு ரூபாய் two lakhs eighty three thousand nine hundred and sixty four rupees gold scheme மூலியமாகவும் two lakhs fourteen thousand three hundred and seventy five rupees ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாவும் gold coins மூலியமா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாவும் சேமிச்சிருக்காங்க. மொத்தமாக இவங்களுக்கு அஞ்சு வருஷத்துல பத்தாயிரம் ரூபாய் சேவ் பண்ணி மாசம் ஆனால் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல பத்தாயிரம் ரூபாய் மட்டும் சேவ் பண்ணி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாய் eight lakhs fifty three thousand three hundred and thirty nine rupees இந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சு அவங்க சேமிச்சுட்டு இருக்காங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவா வீட்டில் நாற்பதாயிரம் ரூபாய் அவங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சேவிங்ஸாக போட்டிருந்தாங்க இல்லையா, பட்ஜெட் போட்டிருந்தாங்க இல்லையா. ஏன்னா ஸ்கூல் ஃபீஸுக்காக, ரெண்ட்டுக்காக, ப்ளஸ் அவங்க மளிகை சாமான் மற்ற செலவுக்காக ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் போட்டிருந்தாங்களே. இந்த இதில் சின்ன சின்ன வந்து கோல்டு வாங்கியிருக்காங்க. அந்த சின்ன கோல்டு வரையுமே அவங்களுக்கு இப்போ அஞ்சு வருஷத்துல சேமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சின்ன சின்ன கோல்டு சேமிச்சிருக்காங்க. மொத்தம் இந்த அஞ்சு வருஷத்துல அவங்க பத்து லட்ச ரூபாய் ஈஸியாக சேமிச்சு முடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்றது அவங்க உண்டியல் சேவிங்ஸும் மற்ற சின்ன சின்ன கோல்டு சேமிச்சிருக்காங்க இல்லையா, அந்த சேவிங்ஸும் சேர்த்து தான் இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். ரொம்ப மெனக்கிட்டு கஷ்டப்பட்டு இந்த அஞ்சு வருஷத்துல பத்து லட்ச ரூபாய் சேமிக்கிறது கஷ்டம்னு நினச்சிருக்கோம். ஆனா அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சு அவங்க சம்பளத்துல இருந்து பத்து லட்ச ரூபாய் அப்படின்றது ஈஸியா செஞ்சிருக்காங்க. அதை எப்படின்றத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா நம்மளால முடியும். நம்மளும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த அஞ்சு வருஷத்துல நம்மளால, ஏன்னா நம் என்ன மாதிரியே நிறைய பேர் வந்து வீடு கட்டுற ஆசை இருக்கும், ஒரு நிலத்தை வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லாருமே வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் சேமிக்கிறது வந்து நமக்கு ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெத்தடில் எந்த மெத்தட் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்மளால் கண்டிப்பாக ஒரு பத்து லட்ச ரூபாய் அப்படின்றது ஈஸியாக சேமிச்சிட முடியும். உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சில மைண்ட் செட்டும் ஒரு தாட்ஸ் ஐடியாஸும் கிடச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.